சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய வாழ்க்கை ஒரு ரெண்டு மாசத்துல இல்லைன்னா ஒரு படத்தில் எப்படி மாறிடும் அப்படின்னு, ஒரு படத்தில் நல்லதாகவும் மாறும், ஒரு படத்தில் வந்து வேற விதமாக மாறும். அது நிறைய பார்த்துருக்குறோம் வந்து. அதில் சமீபத்து உதாரணம் வந்து லோகேஷ் கனகராஜ். இப்போ வந்து arun matheswaran டைரக்ஷனில் தேவதாஸ்ன்ற படத்தில் நடிக்கிற அந்த படத்தோடைய டீசர் வந்தது. அது வந்து டைட்டில் டீசர்னு சொல்லியிருந்தாங்க. வந்து டைட்டிலுக்கெல்லாம் டீசர் விட்ற அளவுக்கு வந்தாச்சு வந்து. இது ஏன் இப்படி மாறி இருக்கிறதுன்னு சொல்கிறதுக்கான ஒரு சின்ன இது, ஏன் லோகேஷ் கனகராஜ் நடிக்கக்கூடாதா, அவர் நடிக்கணும்னு ஆல்ரெடி பிளான் பண்ணியிருந்தாரு, உங்களுக்கு என்னையா வந்தது, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் நீங்கள் வைப்பீங்க வந்து. ஆனால் அந்த கூலி படம் ரிலீஸுக்கு முன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து லோகேஷ் கனகராஜை பற்றியான செய்திகள் வந்து, அமீர்கான் வந்து அவருடைய ஷூட்டிங் அட்டன் பண்ணிட்டு லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆகஸ்ட் மாதம் நான் நடிக்க போகிறேன் அப்படின்னு பாம்பே வர வச்சு கதை கேட்டதெல்லாம் கூட ஒரு தகவல் இருந்தது. அப்படி வந்து செட்டில் வந்து ஒரு ஃபயரான ஒரு டைரக்டரை நான் பார்த்தேன் அப்படின்னு ஒரு பாலிவுட்டில் இருக்கிற மிகப்பெரிய நடிகரே ஒரு பக்கம் பாராட்டிருக்கார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிரஞ்சீவி ராம் சரண் வச்சு அடுத்த படம் வந்து லோகேஷ் தான் பண்ண போறான்னு சொல்லி சிரஞ்சீவி கூப்பிட்டு ஒரு டின்னர்லாம் கொடுத்துருந்தார் லோகேஷ் கனகராஜுக்கு. அப்புறம் கமலஹாசன், தம்பி எப்போ முடிச்சுட்டு நம்ம ஆழ்வார்பட்டிக்கு வர போறீங்க, ரெடியாக இருக்கிறோம் நாங்கள், நீங்கள் வந்தால் தான். ஏன்னா கமலுடைய திரைவாழ்வில் மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுத்த படம் விக்ரம். அப்படி வந்து எங்கே போகிற இடம் பூரா வந்து லோக்கி லோகேஷ் லோகேஷ் தம்பி லோகேஷ் தம்பி லோகேஷ்னு தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா அவர் ராஜ்கமல் ஆஃபீஸ் மாடியில் வந்து குடும்பத்தோடலாம் பட்டாசு வெடிச்சார் வந்து. யார் லோகேஷ் குடும்பத்தோடலாம் பட்டாசு வெடிச்சார். அது ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த கூலி படம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது கார்த்தி ஐயா வாங்க கைதி டூ வந்து பண்ணி கொடுத்துட்டு போங்க, உங்களுக்கான சம்பளம் என்னவோ அதெல்லாம் நாங்கள் தரோம், நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஏன்னா கார்த்தியோடைய திரைவாழ்வில் கைதி மிக முக்கியமான படம். ஆனால் கூலின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகி அதன் பிறகு மாறினது தாங்க வந்து இப்போ வரைக்கும் லோகேஷை ரஜினி ரசிகர்கள் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, நமக்கு நாம கூட சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, ரஜினின்னு ஒரு பொக்கிஷம் வந்து ஒரு தங்க முட்டையிடும் வாத்து, அந்த பொக்கிஷத்தை உங்க கையில கொடுத்தா உங்க இஷ்டத்துக்கு இப்படியாயா படம் பண்ணுவீங்க நீங்க வந்து. அவருக்கான ஒரு ஃபார்முலா இருக்குது, அவர் ஃபேன்ஸுக்கான ஒரு அதை எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் இல்லாம ஏதோ குற்றம் போக்கில் வந்து அதை பாட்டு நீங்க அடி அடி அடின்னு அடிச்சு வச்சிருந்து அத்தனை பேரும் வந்து நொந்து போயிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் கூலிக்கு ஒரு எதிர்மறையான விமர்சனத்திற்கு முழுக்க முழுக்க காரணம் லோகேஷ் கனகராஜ் தான் அப்படின்ற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தி அவரே ஏர்போர்ட்ல சொல்லிட்டார் ரஜினி வந்து, ரஜினி கமல் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்றோம், அந்த படத்துக்கான கதை ஒன்று ரெடியாகல, டைரக்டர் ரெடி ஆகலன்னு அடிச்சு விட்டார். ரைட் ஓகே, அப்போ கிடையாது, ரெண்டு பக்கம் கூடாரத்து பக்கம் இவரை சேர்க்க மாட்டாங்கன்னு உடனே திடுதிப்புன்னு அது இது ஓகே. ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருந்தது. arun matheswaran இயக்கத்தில் லோகேஷ் நடிக்க போறேன்னு தேவதாஸ் டிசி பிரமாதமாக இருந்தது வந்து. அவர் பார்க்கறதுக்கு என்னன்னா ஒரு வயலன்ஸான ஒரு படமாக தான் அது கண்டிப்பாக இருக்கும். அது arun matheswaran சொல்லவே தேவையில்ல. ராக்கி, சாணி காயிதம், இந்த கேப்டன் மில்லர் மட்டும்தான் அப்படி இதுவாச்சு. என்னென்னா அந்த வயலன்ஸை ஓவராக காட்டி அதில் வந்து அதில் வந்து ஒரு மேக்கிங் ஸ்டைலை காட்டக்கூடிய ஒரு டைரக்டர் வந்து இந்த படம் சொல்லவே தேவையில்ல. தேவதாசன் நமக்கு ஞாபகம் வந்துடுச்சு வந்து.
பழைய தேவதாஸ் வருட கணக்கில் ஓடின ஒரு படம் அது, வருஷ கணக்கில். அப்போ வேற பொழுதுபோக்கே இல்லை. அப்படி ஒரு தேவதாஸ் மீது மிகப்பெரிய ஒரு லவ் ஆடியன்ஸுக்கெல்லாம் ஏற்படுது. தேவதாஸுக்கு லவ்னால வந்து வாழ்க்கையே போச்சு. ஆடியன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அந்த படத்து மேல ஒரு லவ் ஆகி வருஷ கணக்கில் ஓடிச்சு வந்து ஓட்டிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ கூட சொல்லுவாங்க வந்து சென்னையில் அந்த ஓடின தேட்டரில் ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் கழிச்சு கியூல நின்றுட்டு இருந்தாங்க அப்படின்னு. அப்புறம் ஷாருக் கான் ஒரு படம் நடிச்சிருந்தாரு. இதெல்லாம் தாண்டி மிக முக்கியமான ஒரு விஷயம், இந்த இயக்குனர்கள் நடிகர் ஆகலாங்களப்பா அப்படின்னும் போது நடிகரானா என்ன தப்பு இருக்குதுன்னு ஒரு தடவை மனோபாலாவோட சொல்லியிருந்தார். வந்து நான் டைரக்டராக இருந்து மண்டையை பிச்சுக்கிட்டு ஒரு படம் ஓடுமா ஓடாதான்னு கடைசியில் பிபியும் சுகரும் ஏறி நான் பட்ட அவஸ்தை இருக்குது, ஆனால் இப்போ நடிகராக வந்திருக்கிறேன், கையில் காசு வாயில தோசை அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். நடிப்பு வந்து ரொம்ப மந்தமாக நடிச்சமா போய்கிட்டே இருக்கணும். ஆனால் இதெல்லாம் தாண்டி சில டைரக்டர்கள் சில இடங்களில் அவமானப்பட்டது, அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் கூட உண்டு. நீங்கள் சேரன் நடிக்க வந்தது கூட இடையில ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தாரு. ஆக்சுவலாக நான் வந்து மதுரை பக்கத்தில் இருக்கிற மேலூர், எங்கள் ஊரை சேர்ந்தவர் தான் ராமராஜன். அவர் கணேசன் ஒரு தேட்டரில் டிக்கெட் கொடுத்தவராக இருந்திருக்காரு. அவர் வந்து இந்த சினிமாவில் மிகப்பெரிய பிரபலமானவொடனே நாமளும் போய் சினிமாவில் நடிக்கணும்னு முதல்ல நடிக்கணும் தான் வந்தேன். ராமராஜன் தான் என்னுடைய இன்ஸ்பயர். அப்படி நடிக்கணும்னு வந்தேன். வந்த பிறகு தான் தெரியுது, இங்கே சும்மா அழகாக சிவப்பான ஆட்கள், கட்டுமஸ்தான ஆட்கள்லாம் வந்து கியூவில் நின்றுட்டு இருக்காங்க, இதில் நாம் போய் நின்னோம்னா எடுபடவே எடுபட மாட்டோம் அப்படின்ட்டு தான் ஒரு பாக்கியராஜோ ரவிக்குமாரோ அல்லது வே வேறு யாரோ ஒரு டைரக்டரோ கே பாலச்சந்தர், பாரதி ராஜா இவங்களாம் பீக்கில் இருந்தாங்க. யார்கிட்டயாவது போய் அசிஸ்டண்டாக சேர்ந்துருன்னு சொல்லி தான் கே எஸ் ரவிக்குமார் சார் கிட்ட அசிஸ்டண்டாக சேர்ந்தேன். அதன் பிறகு நான் வந்து டைரக்டர் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி அப்புறம் ஆட்டோகிராஃபில் நடிச்சேன்னு சொன்னார். ஆனால் ஆட்டோகிராஃபில் சேரன் நடித்ததுக்கான இன்னொரு காரணமே இருக்குது. ஆக்சுவலாக ஆட்டோகிராஃபில் முதல்ல நடிக்க வேண்டியது வந்து பிரபுதேவா. பிரபுதேவா கிட்ட இவர் போய் கதை சொல்லி பிரபுதேவா அந்த கதையை மிக அலட்சியமாக அந்த கதையை கேட்டிருக்கார். அப்போ சமயத்தில் அந்த தகவல் வந்து இதை காதையான்னு நோண்டிக்கிட்டு அவர் பான் கதை கேட்டு இருந்துக்கிறார் பொழுது சேரன் தெரியும் புஸ்குன்னு கோவம் வந்துடும் அவருக்கு வந்து. அவர் நேரடியாக கேட்டார். ஏன்னா ஒரு சின்சியராக வந்து நான் ஒரு கதை சொல்கிறேன், கதை சொல்ற கேட்கறதுக்கு நீங்கள் நார்மலாக கேட்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அனுப்பிச்சிருங்க, ஆனால் கேட்கறதையும் இப்படி கேட்குறீங்களே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வாய் தகராறு ஏற்பட்டு அவர் வந்து நடிக்க முடியாதுன்னு சொன்ன பொழுது சேரனுக்கு உதவியாளர்களாக இருந்தவங்களாம் வந்து சார் கதை தான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, கதை மேலே இவ்வளோ நம்பிக்கை இருக்குது, பிரமாதமாகவும் இருக்குது கதை, நீங்கள் நடிங்கன்னு சொன்ன பிறகு அந்த கோபத்தில் தான் நடிச்சது. அந்த கோபத்தில் தான் நடிக்க வந்தது. இன்னொரு சம்பவம் கூட நான் சொல்கிறேன். ஒரு ஹீரோ, அந்த ஹீரோவை வச்சு ஒருத்தர் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு முன்னே ஒரு இட்டு படத்தை கொடுத்துட்டாரு. இந்த படம் இட்டு, இந்த ஹீரோ வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சியான ஹீரோ வந்து இவர் டைமுக்கு வர மாட்டார், இவர் வந்து யார் பேச்சும் கேட்க மாட்டார், இப்படியா கான்ட்ரவர்சி இருக்கிற ஹீரோ அவரை வச்சு இவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த டைரக்டருக்கும் கொஞ்சம் பிடிவாதம் உண்டு வந்து தான் அப்படின்னு. அந்த டைரக்டருக்கும் அந்த ஹீரோவுக்கும் பெரிய கிளாஷ் ஆகி இவர் சொல்ற மார்க்ல நிற்க மாட்டேன்றாரு, ரோப் கட்டி நடிகன்னா இவர் அவமானப்படுத்துறாரு, அப்புறம் இங்கிலீஷ் பேச வச்சு அதை வந்து கிண்டல் பண்றாரு. இப்படியா இருக்கும்போது அந்த டைரக்டர் உண்மையிலேயே தலைக்குறைவா ஏற்படுது. எப்படியோ ஒரு வழி அந்த படத்தை முடிச்சு வெளியே வந்துருவோம். ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா அந்த டைரக்டர் இந்த ஹீரோவனால மிகப்பெரிய மன உளைச்சல்.
வெளியே வந்து ஒரு மாதிரி ஆகி கிட்டத்தட்ட ஒரு வாரம் அவர் எங்கெங்கேயோ தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த மன உளைச்சல்லையே வந்து அந்த படமும் சரியா போகலை. அப்போ என்னன்னா இந்த இண்டஸ்ட்ரி முழுக்க இந்த பேச்சு இண்டஸ்ட்ரியில பேசப்படுது. வெறும் ஒரு ஹீரோ வந்து ஒரு டைரக்ட் கிரியேட்டர் தானேங்க, ஒரு படத்தை இட்டு படம் கொடுத்துருக்காரு. அவரை போய் நீங்க இப்படி பண்ணா எப்படி இருக்குன்னு போது இன்னொருத்தர் ஒரு டைரக்டர் எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்றாங்க, இவருக்காக ஒரு படம் பண்ணுவோம், இவரை நடிக்க வைப்போம் அப்படின்னு சொல்லி அவரை நடிக்க வச்சு அந்த படத்தை மிகப்பெரிய ஹிட்டா மாத்துன்ட்டு ஒரு சம்பவம் இருக்குது. அந்த படம் வந்து மாயாண்டி குடும்பத்தார். அந்த டைரக்டர் யாருன்னா தருண் கோபி. அந்த நடிகர் உங்களுக்கு தெரிஞ்சிருப்பீங்க, சிம்பு. காலை படத்து சமயத்துல தான் அந்த மாதிரி சம்பவம் நடந்தது. இந்த சிம்பு வந்து படாப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி தருண் கோபி அதுக்கப்புறம் வந்தாருன்னா மாயாண்டி குடும்பத்தார் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. அப்படி நடிக்க வைக்க அவரை நடிக்க வைக்கணும்னு முடிவு பண்ணது இந்த ராசமதுருவன். இப்போ சரி, இந்த தேவதாசுக்குள்ள வந்துடும் டிசி. இவர் தேவதாஸ் யார்? லோகேஷ் கனகராஜ். சந்திரா அப்படின்னு வாமிகா. மாலை நேரத்து மயக்கம் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க? இந்த செல்வராகவனுடைய ஒய்ஃபு டைரக்ட் பண்ண படம். வாமிகா உண்மையிலே ஒரு பிரமாதமான ஒரு நடிகை. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா தேவரா தேவதாஸுக்கு ரெண்டு பேர் உண்டு. அப்போ இன்னொருத்தர் யாருன்னு தெரியல, சஸ்பென்ஸாக இருக்குன்னு நினைக்கிறேன். வந்து இந்த காட்சி இந்த டீசரில் ஒரு பிரமாதமான ஒரு ஹாலிவுட் ஸ்டைல் இருந்தது. அருண் மாதேஸ்வரன் பண்ணக்கூடியவர் தானே அப்படின்னு. உண்மை இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் நிறைய பேர் கேட்கலாம், இப்போ இந்த அருண் மாதேஸ்வரன் டைரக்ஷனில் தனுஷ் நடிக்கிறதா இருந்தது, இந்த இளையராஜா பயோபிக் என்ன ஆச்சு அப்படின்னு. அது டிஸ்கஷன்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து ஓகே ஆச்சு. அப்புறம் இளையராஜா கிட்ட பல அனுபவங்களை கேட்கறதுக்காக போயிருக்காங்க. அவர் ஒரு டெஸ்ட் ரூட் ஒன்று பண்ணின்னு வர சொல்லியிருக்காராம். அது இளையராஜா ஒரு சீனை சொல்லி அவருக்கு ஏற்பட்ட சம்பவத்தை சொல்லி ஒரு டெஸ்ட் ரூட் பண்ணி வந்திருக்காரு. அதை பண்ணின்னு வந்து காமிச்சதை வந்து அவர் இளையராஜாவுக்கு ஒரு திருப்தியாகவே இல்லையா வந்து. எங்க இப்படியாப்பட்ட ஒரு ராக்கி, சாணி காகிதம், ரத்தம் இப்படி தெரிகிற போய் ஒரு இசைஞானியை வச்சு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு இசை மாதிரியான ஒரு புல்லாங்குழல் மாதிரியான ஒரு படத்தை எடுக்க சொன்னால் அவர் எப்படி எடுப்பார் வந்து. அதுக்கு இளையராஜாவுக்கு கொஞ்சம் கூட திருப்தியே இல்லையா. இந்த ப்ராஜெக்ட் அப்படியே எடுத்து வச்சிருங்க, அடுத்தடுத்த வேலையை ரெண்டு பேரும் போய் பாருங்கன்ட்டார் வந்து. அதனால தான் இதுக்குள்ளே வந்துட்டாரு. இதை பார்க்க சொல்லி தெரியுது லோகேஷ் கனகராஜ் அப்படியே வந்து ஒரு ரத்தமும் இதுவும் அப்படி வந்துகிட்டு இருக்காரு, தம்மை பற்ற வச்சுட்டு. அந்த பக்கம் வந்து அந்த கதாநாயகி அவங்க என்ன பண்ணுறாங்க, அப்படி அப்படி அவங்கள லிப்டிக்லாம் போட்டு அப்படி வராங்க. வரும்பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை இன்னைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸ்லாம் இங்கே கவனிச்சிருக்க மாட்டீங்க. அந்த டேபிளில் ஒரு காண்டம் இருக்குது, அது பேர் வந்து நிரோத். அதாவது இந்தியாவில் முதலில் அறிமுகம் செய்யப்பட்ட காண்டம் அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில். எண்பதுகளில் அது மிகப்பெரிய பிரபலம். பிரபலம் மீன் என்னன்னா, அப்போதான் இந்த அறியாமை இருக்குல்ல, இந்த பால்வினை நோய் சம்பந்தமான அறியாமை இருந்த காலகட்டத்தில் கண்டமேனிக்கு இவங்க இருந்தப்போ கவர்மெண்ட்டே என்ன பண்ணாங்க, இலவசமாக அந்த காண்டமை கொடுத்தாங்க. வந்து என்ன படிக்கிற பசங்களாம் பலூன் ஊதி என்னன்னு தெரியாது, வந்து பறக்க விட்டுக்கிட்டு இருப்பாங்க. பொது இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிருப்பாங்க, அது வந்து இலவசமாக எடுத்துமோ சொல்லி. அந்த அளவுக்கு மோசமாக இருந்தது வந்து. அதன் பிறகுதான் அது எய்ட்ஸாக மாறிச்சு வந்து இதுவாக வச்சு அதை கட்டுக்குள்ளே ஒழிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன் வந்து. அப்படி முதல்ல அறிமுகப்படுத்தப்பட்ட அங்கிருந்த சில விஷயங்கள்லாம் டீகோட் பண்ணியிருக்காரு அருண் மாதேஸ்வரன். மிக முக்கியமான ஒரு விஷயம்னா, அந்த டீசருடைய பேக் ட்ராப்பில் ஒரு படம் ஒன்று தெரியுது வந்து, பானி அண்ட் கிளைண்ட் அப்படின்ற ஒரு படம் வந்து. அந்த படம் என்னன்னா, கதாநாயகனும் கதாநாயகியும் சேர்ந்து மிக கொடூரமான முறையில் வேலை பண்ணி அதில் காசு சம்பாதிப்பாங்க. ஏறக்குறைய அந்த படம் இந்த மாதிரியான ஒரு படமாக இருக்குமா அப்படின்ற ஒரு டவுட் இருக்குது வந்து. ஏன்னா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா உச்ச லெவலுக்கு போய் வயலன்ஸ், அந்த வயலன்ஸ் மூலியமாக அவங்க சம்பாத்தியம் செய்கிறார்கள் அப்படின்னு தான் அந்த ஒன்லைன். இதெல்லாம் மீறி ரைட் ஓகே, இதன் பிறகு தொடர்ச்சியாக வந்து லோகேஷ் கனகராஜ் நடிப்பாரா? அவர் வந்து ஒரு கோபத்தினுடைய வெளிப்பாட்டில் நானும் நடிகை நான் என் காப்பிங்கிறேன் பார்க்குறான்னு வந்திருக்காரா? ஒருவேளை இந்த படத்துக்கு பிறகு கைதி டூ கமலுக்கு அடுத்த படம், ஏன்னா கமல் இப்போ வந்து ஒரு பெரிய நெருக்கடியில் இருக்கார், ஒரு நூற்றி எழுபத்தெட்டு கோடி ரூபாய் கடனில் இருக்காருன்னு அவருக்கு நண்பர் ரஜினி படம் பண்ணி தரப்போகிறார். மறுபடியும் விக்ரம் மாதிரியான ஒரு ஹிட் படத்தை கமலுக்கு பண்ணி கொடுப்பாரா? ஒருவேளை இந்த டிசி தேவதாஸ் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, தொடர்ச்சியாக அவர் நடிகனாக மாறிடுவாரா? முழுக்க முழுக்க எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா லோகேஷ் இவ்வளோ தீவிரமாக அந்த நடிப்பில் இறங்குனதுக்கு காரணம் வந்து எனக்கு தெரிஞ்சது கோபத்துடைய வெளிப்பாடு தான். இப்போ ஒரு கூலின்னு ஒரு படம் எடுத்தேன், அந்த படம் ரஜினிக்கு செட் ஆகலை, ரஜினி ரசிகர்களுக்கு திருப்தியாக இல்லை, அதை தாண்டி க கடுமையான விமர்சனம் இருந்தது. அமீர்கான்லாம் போய் அப்படி சொன்னவர் வந்து லோகேஷ் வச்சு படம் பண்ணணும் பண்ணணும்னு சொன்னவர் அப்படியே போய் பாலிவுட்ல சொன்னார். அந்த படத்தில் ஏன் நடிச்சேன்னு தெரியல, என்ன எடுத்தாருன்னு தெரியல அந்த டைரக்டர்ன்ற அளவுக்கு கோபமா சொன்னார். இந்த ஒட்டுமொத்த கோபத்தினுடைய வெளிப்பாடா நானும் நடிகனாகி காமிக்கிறேன் பாரு, இங்க டைரக்டர்லாம் எப்படி கோபத்துல நடிக்க வந்தாங்களோ அப்படி ஒரு உச்சபட்சமான உக்கிர கோபத்துல நான் நடிச்சு இந்த தமிழ் திரையுலகத்துல ஒரு வெற்றி நாயகனா வரனா இல்லையா பாரு அப்படின்ட்டு சவால் விட்டுருக்காருன்னு தெரியல. சினிமாவில் எது வேணாலும் நடக்கலாங்க வந்து, அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. எந்த வேண்டுமானாலும் சினிமாவில் நடக்கலாம், சொல்ல முடியாது. லோகேஷ் கனகராஜ் ஒரு உச்சபட்ச நட்சத்திரமாக வந்து மின்னாலும் மின்னலாம், எது வேண்டுமானாலும் நடக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.